உங்க வாழ்க்கையில எதுக்கெல்லாம் ட்ரீட் கொடுத்துருக்கீங்க? கல்யாணம் பண்ணதுக்கா, ப்ரொமோஷன் கொடுத்ததுக்கா, ப்ரொமோஷன் வாங்கினதுக்கா, ஏதாவது ஒரு காரணத்துக்கு நீங்க ட்ரீட் கொடுத்துருப்பீங்க. ஆனா இந்திய வரலாற்றுல முதல் முறையா ஒரு 30 வருஷம் கடந்த ஒரு பையன் 50 கிலோவை ஏத்துனதுனால, அதாவது தன்னுடைய வெயிட் 50 கிலோ வந்ததுக்கு ட்ரீட் கொடுத்த காரணத்தை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? அந்த கன்றாவியான காரணத்தை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? யுவர் ஆனர்ன்ற மாதிரி இருக்குல்ல. என்னுடைய என்ன இது பேசிட்டு இருக்கும்போது இந்த பேண்ட் வேற நழுவி நழுவி போகுது. என்னுடைய ஃப்ரெண்டோடைய பாட்டிக்கு ரத்தம் தேவைப்படுது. ஊரெல்லாம் கேட்டு பார்த்துட்டான், எங்கேயுமே ரத்தம் கிடைக்கல. ஏன்? அந்த பாட்டிக்கு தேவைப்பட்டது ஓ நெகட்டிவ். ஓ நெகட்டிவ் இந்த எனத்தே தானே சேரும். அந்த மாதிரியான ஒரு குரூப் தான் இந்த ஓ நெகட்டிவ். அந்த குரூப்பை சேர்ந்தவன் தான் நானும். என்கிட்டயும் என் ஃப்ரெண்டு கேட்டான், மச்சான் நீ கொடுத்தே ஆகணும்னு. சரி, நம்மளையும் நம்பி ரொம்ப சந்தோஷம். பொதுவா இந்த ஹாப்பியா இருக்கிற நேரத்துல, மகிழ்ச்சியா இருக்கிற நேரத்துல உடம்புல ஒரு ஹார்மோன் சுமக்குமே, ஹாப்பி ஹார்மோன். எப்ப சண்டை போட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம மனைவி மன்னிப்பு கேட்டா எப்படி இருக்கும்? சரி, கேட்க மாட்டாங்க, நடக்கவே நடக்காத ஒண்ணுக்கு நம்ம மனசு சந்தோஷப்படும்ல. அந்த மாதிரி தான் ஃப்ரெண்டு நம்மளையும் மதிச்சு ரத்தம் கேட்கும்போது இந்த உடம்புல லிட்டர் கணக்கா ரத்தம் ஓடும் அப்படின்னு அவனை நம்பினா பாருங்க. அதுக்கு நம்ம ஒரு பரிசு கொடுக்கணும்ல. அதனால நானும் ஃப்ரூட்ஸு நட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு மறுநாள் காலையில ஹாஸ்பிட்டல்ல போய் ரத்தம் கொடுக்கலான்னு போய் நிக்கிறேன். ஒரு 4-5 நர்ஸ் அக்கா சேர்ந்து பெட்ல படுக்க வச்சு ரத்தத்தை எடுக்கிறாங்க. எடுக்கிறாங்களா உரியிறாங்களான்னே தெரியல. நம்ம ஊர்ல இந்த போர்வெல்ல ஆழத்துல இருந்து தண்ணி எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி என் உடம்புலயும் ஆழத்துல இருந்திருக்கும் போல இருக்கு ரத்தம். எடுத்து பாக்குறாங்க, வெறும் காத்து தாங்க வருது. நானும் இந்த பஞ்சரான சைக்கிள் டியூப் எப்படி கிடக்கும் அந்த மாதிரி பெட்ல படுத்து கிடக்குறேன். இந்த ரத்தம் கக்கி சாவுவான், ரத்தம் கக்கி சாவுவான் கேள்விப்பட்டிருக்கேன். வாழ்க்கையில முத முறையா ரத்தம் கொடுத்தே செத்துருவோம் போல இருக்கே, அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கும்போது திடீர்னு டாக்டர் உள்ள வராரு. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஒரே சத்தம். திட்டிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு நர்ஸுகளெல்லாம் பார்த்து புகழ ஆரம்பிச்சிட்டாரு. ஏ பரவாயில்லையே, டெட் பாடியில இருந்தெல்லாம் ரத்தம் கொடுக்குற அளவுக்கு நீங்க முன்னேறிட்டீங்களே, உங்களுக்கு திறமை இருக்குதே, இது ஒரு மெடிக்கல் மிராக்கிள் அப்படிங்கிறாரு. என்னது டெட் பாடியா? அப்படி வெகுண்டு எழுந்து உட்கார்ந்து யாரை பார்த்து டெட் பாடி அப்படின்னு சொல்றதுக்குள்ளார, ஓ சப்ஜெக்டுக்கு உயிர் இருக்கா அப்படிங்கிறாரு. உன்னுடைய உடம்போட வெயிட் என்னன்னு கேட்கிறாரு. நான் டெய்லி குறைஞ்சிக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு. உன்னுடைய உடம்போட உயரம் என்ன அப்படிங்கிறாரு. டெய்லி வளர்றேன் சார்ன்னு. சரி நீ வளர்ந்ததெல்லாம் போதும், அந்த வெயிங் மிஷின்ல ஏறி நில்லு அப்படிங்கிறாரு. நான் படுத்து கிடந்ததை எண்ணி அப்படியே கைத்தாங்களா 2 நர்ஸ் அக்கா சேர்ந்து வெயிங் மிஷின்ல ஏற்றி விடுறாங்க. அதுவும் முக்குது. ஏறி நிக்கிறேன், 30 39ன்னு முக்க ஆரம்பிச்சிச்சு. என்னது அங்க ரத்தம் முக்குது, இங்க வெயிங் மிஷின் முக்குதே, என்ன நடக்குதுன்னே தெரியலன்ட்டு அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, யாராச்சும் இருக்கீங்களா உடம்புக்குள்ள அப்படிங்கிற மாதிரியான மொமெண்ட்ல கடைசியில் அது 45ல போய் படுத்து தூங்குது. 45 கிலோ. டாக்டருடைய முகபாவனையை பார்த்தா கன்றாவியா 45 கிலோக்கு நீ ரத்தம் கொடுக்க வர என்ன? உனக்கே ரத்தம் கொடுக்கறதுக்கு 2 பேர் வேணும், இந்த லட்சணத்துல நீ ரத்தம் கொடுக்கறதுக்கு வரியா? ஓடி போய் முதல்ல 50 கிலோவை ஏத்திட்டு வா, ஒரு மினிமம் 5 கிலோ ஏத்துனாதான் இனிமே உன்கிட்ட இருந்து ரத்தம் கொடுக்க முடியும் அப்படின்னு என்னை நல்ல நல்ல நர்சக்கா முன்னாடி நம்மளை அவமானப்படுத்தினாரு. எந்த நர்சக்கா முன்னாடி என்னை அவமானப்படுத்தினாரோ, தியாகராஜா பொங்கி எழு, எரிமலை எப்படி பொறுக்கும் அப்படிம்பாங்களே, இந்த நேரத்துல இந்த லட்சணத்துல நான் எப்படி எரிமலையா பொங்குறது? நானே தவழ்ந்துகிட்டு இருக்கேன். டூ வீலர்ல வந்தேன் ரத்தம் கொடுக்கறதுக்கு, டூ வீலர்ல வந்தேன். இப்ப ஆம்புலன்ஸ் புடிச்சு போய் போகணும் போல இருக்குதே, என்ன பண்றது? கடைசியில பார்த்தா இனி ஆம்புலன்ஸ்ல போய் நிக்க வேண்டிய ஒரு சூழல்ல போய் நான் மாட்டிக்கிட்டேனே. ஆனாலும் சரி, எந்த டாக்டர் அவமானப்படுத்தினாரோ அதே டாக்டர் முன்னாடி கண்டிப்பா நான் ஒரு 4-5 தடவை ரத்தம் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு இறுதியா ரத்தம் கொடுத்து நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன். மற்றவங்களுடைய ரத்தத்தை உரியாம.